வணக்கம் நண்பர்களே, நம்ம மதுரை பனங்காடியில் புதிதாக கட்டி முடிக்கப்பட்டு விற்பனைக்கு தயாராக இருக்கக்கூடிய வீடை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டே முக்கால் சென்ட் இடங்க. உள்கட்டுமானம்னு பார்க்குறப்ப ஒரு தொள்ளாயிரத்தி ஐம்பது சதுரடி உள்கட்டுமானத்தில் இந்த வீடு அமைஞ்சிருக்குது. இந்த வீடு வந்து வடக்கு பார்த்த வீடு அமைஞ்சிருக்குது. இந்த வீடு ஒரு ஐம்பத்தஞ்சு லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க, நெகோசபிள்ங்க. முன்னாடி ரோடு வந்து முப்பது அடி ரோடு இந்த மாதிரி வந்துடுது. பாருங்க, இங்க வந்து தண்ணி நல்லா இருக்கும். இந்த மாதிரி ரேம்பெல்லாம் அழகா நல்லா ஏற்றிருக்காங்க. முப்பது அடி ரோடுன்றதுனால வீட்டுக்கு முன்னாடியே காரை அழகா பார்க் பண்ணிக்கலாம். பைக்கை வந்து தாராளமாக பா பார்க் பண்ணிக்கலாம். இதுவே வந்து ஒரு பத்துக்கு பத்துன்ற அளவில் இருக்கக்கூடிய அந்த அளவு போர்ட்டிகோ இருக்குங்க. பாருங்க, மேலே வரைக்கும் ஏற்றிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு ஒன்பது அடி இருக்கும். அது வரைக்கும் டைல் மேலே ஏற்றிட்டாங்க. நல்லா இருக்கு, அமைப்பா இருக்கு. மேலே எல்லாம் பாருங்க, பால் சீலிங் ஒண்டர்ஃபுல்லாக இருக்குது. சேஃப்டி கேட் வந்துடுது. அதே மாதிரி இந்த ஸ்டெப்ஸ் எல்லாம் பாருங்க, கிரானைட்ல அருமையா இருக்குது. அப்படியே வாங்க பார்த்துருவோம். இந்த சேஃப்டி டோரை திறந்தோம்னா உள்ள வந்து மர டோரு அழகா இருக்கு. தேக்கு மர டோரு நல்லா அழ அருமையா பாலிஷ் பண்ணி ஒண்டர்ஃபுல்லாக அமைச்சிருக்கிறாங்க. பாருங்க, வாங்க வீட்டுக்குள்ள போய் பார்த்துருவோம். பாருங்க, இந்த ஹால் பாருங்க, ஒரு இரநூத்தி நாலு சதுரடிங்க அக்யூரட்டா. இல்லை பால் சீலிங்ல இந்த மாதிரி வருது. இது பதினாறுக்கு பன்னெண்டே முக்கா அந்த மாதிரி அளவுல இந்த ஹால் இருக்கு. நல்லா ஸ்பேசியஸ் ஹாலா இருக்கு. கிச்சன் பாருங்க, எண்பது சதுரடி குறையாம இருக்கு. கிச்சன் டாப் எல்லாம் கிரானைட்லயே அழ அருமையா போட்டிருக்காங்க. மேலே வந்து அந்த செல்ஃப் எல்லாம் பார்த்தீங்கன்னா டஃப் அண்ட் கிளாஸ் ஒர்க் நல்லா இருக்கு. மேலே எல்லாம் கபோர்டு ஒர்க் நல்லா பண்ணியிருக்காங்க. ஃபுல்லாக செல்ஃப் எல்லாம் நல்லா பண்ணியிருக்கிறாங்க. பெரிய அகலமான கடப்பக்கல் வேலை பாருங்க.
இந்த மாதிரி பின்னாடி ஓடிஎஸ் ஏரியா அந்த மாதிரி வந்துடுது. இதுல எல்லாம் ஃபைபர் ஷீட் வச்சு க்ளோஸ் பண்ணிடுவாங்க. இல்லைனாலும் மழை பெஞ்சாலும் வந்து இங்கே வந்து வாஷிங் மிஷின் இதெல்லாம் வச்சுக்கலாம். வாஷிங் மிஷின் வச்சுக்கலாம். குழாய் இருக்கு. மேலே வந்து க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. மழை தண்ணி விழுந்தாலும் இந்த ரெஞ்ச் வழியாக தண்ணி ஓடிடும், நிற்காது. நல்ல காற்றோட்டம் கிடைக்கும். இந்த ஜன்னல் வழியா இந்த பெட்ரூமுக்கு காற்றோட்டம் இருக்கும். இங்கே ஒரு வாஷ் பேஷன் கொடுத்துருக்காங்க. உள்ள கீழே அவுட்லெட்டும் இருக்கு. இது பாருங்க, இது வந்து ஒரு பத்துக்கு பத்து அளவு இருக்கக்கூடிய பெட்ரூமா இருக்குது. பூராமே வந்து ட்ரெஸ்ஸிங் டேபிள்லாம் நல்லா இருக்கு. செல்ஃபெல்லாம் பாருங்க, அகலமா இருக்கு. அட்டாச்சு லெட்டின் பாத்ரூம். இதில் பாருங்க, இதில் இந்தியன் டாய்லெட் வந்துடுது. மேலே வாட்டர் ஹீட்டர் பைப் லைன்லாம் கொடுத்துருக்குறாங்க. ப்ளக் பாயிண்ட்டும் இருக்கு. அப்படியே போனோம்னா இன்னொரு பெட்ரூம். இது நூற்றி இருபது சதுரடி வரக்கூடிய பெட்ரூமாக இருக்கு. பாருங்க, மேலே எல்லாம் நல்லா பால் சீலிங் ஒர்க்கு, நல்லா ட்ரெஸ்ஸிங் டேபிள் எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஜன்னல் வந்துடுது பாருங்க. இதில் வந்து வெஸ்டர்ன் டாய்லெட் வந்துடுதுங்க. இந்த மாதிரி வருது. மாடியும் பார்த்துருவோம். மாடியெல்லாம் பாருங்க, படிக்கட்டுலாம் நல்லா அகலமாக இருக்கு. பெரிய அகலமான படிக்கட்டுகளாவே இருக்கு. ஏரியா பாருங்க, ஃபுல்லாகவே வந்து ரெசிடென்சியல் ஏரியா தாங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் குடியிருப்பு பகுதி. ஏரியா நல்லா இருக்கு, நல்ல காற்றோட்டமாகவும் இருக்கு, நல்ல குடி தண்ணீர் வசதியாகவும் இருக்கு. பாருங்க. மேலும் இந்த வீடை பற்றின தகவல்களுக்கு வீடியோவில் தெரிய நம்பர் கான்டாக்ட் பண்ணி நேரில் வந்து பாருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடு பிடிக்கும். நம்மளோட YouTube channel pandiselvikarthikeyan channel like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.